வெற்றி.
என்ன புச்சி, கோயிலுக்கு போயிட்டு வரலாம் வான்னு கூப்பிட்டு என்ன இப்படி தனியா உட்கார வச்சுட்டு எங்க போயிட்டு வரீங்க?
எந்திரியா வெற்றி.
என்ன விஷயங்கய்யா?
யோ, வயசுல மூத்தவர் எழுந்திரிக்க சொன்னா எழுந்திரிங்க மாப்பிள. சும்மா எதுக்கு எதுக்குன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
அதானே எங்க ஆசா ஒரு விஷயம் சொன்னா அதுல 1000 அர்த்தம் இருக்கும். எந்திரிச்சு நில்லப்பா.
ம்.
சரி, எந்திரிச்சு நின்னுட்டேன். இப்ப என்ன? ஐயா, என்னங்க ஐயா மாலையெல்லாம் போட்டுட்டு?
ஏயா, நீ எம்புட்டு பெரிய விஷயம் செஞ்சிருக்க தெரியுமா? இதுக்காக உனக்கு பெரிய விழாவே எடுத்து கொண்டாடினாலும் தகும்யா. நாங்க என்ன வெறும் மாலை மரியாதை தானே பண்றோம். ஏப்பா இது கூட பண்ணலன்னா தப்பாயிடும் மாப்ள.
வெற்றி, உண்மையிலே நெஞ்ச நிமிர்த்தி சொல்றியா, வீரன்டா நீ. சொன்னதை சாதிச்சு என் வம்சத்தோட மானத்தை காப்பாத்திட்டடா. ரொம்ப சந்தோஷமா இருக்கியா
மாப்ள? வாய்ப்பே இல்ல மாப்ள. உசிலம்பட்டி மலாடி வாரத்துக்கு போயிட்டு அவங்கள தேடி கண்டுபிடிச்சு தாலி கொடியை மீட்டு கொண்டு வரதெல்லாம் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல மாப்ள. உண்மையிலேயே உன்னோட வீர தீர செயலை பார்த்து நாங்களாம் மெச்சு போய் நிக்கிறோம்யா. மலர் மேல நீ எம்பிட்டு பாசம் வச்சிருந்தனா இப்படி உன் உயிரை பணையம் வச்சு இதை நீ கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருப்பன்னு எங்களால புரிஞ்சுக்க முடியுதியா? நான் கூட உன்னால இதை கண்டுபிடிக்க முடியுமா முடியாதான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்யா. ஆனா ஐயாவுக்கு அது கிடைக்கலனா என்ன பண்றதுன்ற யோசனை ஒரு பக்கம் இருந்தாலும் என் பேராண்டி எப்படியும் கண்டுபிடிச்சு கொண்டு வந்துருவான்ற நம்பிக்கையில இருந்தாரு தெரியுமா? அந்த நம்பிக்கையை நீ காப்பாத்திட்ட மாப்ள.
ரொம்ப சந்தோஷம்யா. நீ மட்டும் அதை கொண்டு வராம போயிருந்தேன்னா மலரை இந்த வீட்டை விட்டு துரத்தி உன்னையும் மலரையும் பிரிக்க நினைச்சாளுங்க. அதை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சொன்ன மாதிரியே எல்லார் முகத்திலையும் கரிய பூசிட்டையா. அதுக்கு தாயா இந்த மாலை. இனிமே எந்த குறையும் இல்லாம அந்த பிள்ளையோட சந்தோஷமா இருக்கணும்யா.
ஆமா, அதானே எங்க ஆசையும்.
ஆமா, அதானே எங்க ஆசைய. <laughs>
வெற்றி எப்படியும் தாலியோட வரமாட்டான், அத சாக்கா வச்சு மலர நிரந்தரமா துரத்திடலான்னு நினைச்சோம். ஆனா கடைசி நிமிஷத்துல அவன் தாலியோட வந்து அவளை காப்பாத்திட்டான். எங்க இருந்துதான் கண்டுபிடிச்சானோ தெரியல. அவ அப்படி வந்து நிப்பான்னு நான் நினைக்கவே இல்ல அஞ்சலி. அப்படியே கடுப்பாயிடுச்சு. அவன் தாலிய மீட்டு கொண்டு வந்ததுமே அவளோட முகத்துல சிரிப்ப பாக்கணுமே. LED bulb மாதிரி அப்படியே பளீர்னு இருந்துச்சு. நாங்களும் அவளை எப்படியாவது அந்த வீட்ல இருந்து துரத்தணும்னு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த கரகம் பிடிச்சவ எப்படியோ தப்பிச்சிடுறா. ச்சே,
ஆமா, வெற்றி கொண்டு வந்தது உண்மையிலே தொலைஞ்சு போன நகை தானா? இல்ல கடைசி நிமிஷத்துல கடையில இருந்து வாங்கிட்டு வந்து ஏமாத்திட்டானா?
அதெல்லாம் நாங்க வாங்கி பாத்துட்டோம். எல்லாம் அவளோட நகைதான்.
ஓஹோ, பொண்டாட்டிக்காக வீர தீர செயலெல்லாம் ஆரம்பிச்சிட்டானா?
அவனுக்கு எப்படி இவளை போய் பிடிக்க ஆரம்பிச்சது? அதான் எனக்கு நினைச்சாலும் இப்படி எரிச்சலா வருது.
கவலைப்படாதீங்க அண்ணி, அவங்கள எப்படி பிரிக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். வெற்றி கஷ்டப்பட்டு மீட்டு கொடுத்த தாலிய மலர் தானா கழட்டி கொடுத்துட்டு போவா. அந்த ஒரு நாள் வரதான் போகுது, நீங்க பார்த்துட்டே இருங்க. அந்த ஒரு நாள் நீங்களும் நானும் சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த மலர் உட்காந்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருப்பா.
அந்த ஒரு நாள் வரணும் அஞ்சலி.
வரும் அண்ணி, ஜஸ்ட் வெயிட் அண்ட் see. ம்.
மாமா, அத்தை, வணக்கம் அம்மச்சி.
வாயா அழகரே, வாயா, வா வா. என்னய்யா இம்புட்டு தூரம் வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லை அம்மச்சி, நான் அடிக்க கொடுத்துருந்த பத்திரிக்கை இன்னும் வரல.
சரி.
அதான் மாமா நம்ம வீட்டு பத்திரிக்கை வந்துருச்சு, வந்து வாங்கிக்கியான்னு சொன்னாரு. அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஏய்யா, அதை வாங்குறதுக்கு நீ இந்த வெயில்ல வரணுமா? உன் கூட்டாளிங்களை யாரையாவது ஒருத்தனை அனுப்பி வைக்க வேண்டியதானே? கல்யாண மாப்பிள்ள நீ இப்படி கிளம்பி வரலாமா?
அதே சாக்கா வச்சு நான் கட்டிக்க போற பொண்ணை பார்க்கலான்னு வந்தேன், அது தப்பா?
தப்புன்னு யாரையா சொன்னது? உனக்கு இல்லாத உரிமையா? தாலியை கட்டிட்டு பக்கத்துல உட்கார வச்சு பார்த்துக்கிட்டே இரு, உன்னை யார் வேண்டான்னு சொல்ல போறா?
அப்போ இப்ப பார்க்க கூடாதுன்றியா?
என்னடா நீ இப்படி விவரம் கட்டத்தனமா பேசிட்டு இருக்க?
அதெல்லாம் விடுங்க, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைக்கு ஒரு காப்பி தண்ணியில கொடுக்க மாட்டீங்களா?
உனக்கு இல்லாத காப்பியா பேராண்டி? இரு, நானே போய் என் கையாலே போட்டு எடுத்துட்டு வரேன்.
அம்மாச்சி, தயவு செய்து காஃபியை போட்டு நீ எடுத்துட்டு வந்துடாத, அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து விடு. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு 2 வாரத்தை நான் பார்த்து பேசக்கூடாதா?
இரு வந்துடுறேன். பத்திரிக்கை கேட்டல, அது அந்த இடத்துல இருக்கு, நீ போய் பார்த்து எடுத்துக்க.
நான் பார்த்து எடுத்துக்கிறேன் அம்மச்சி.
என்ன, நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன்.
அம்மச்சி அது
ஓகேடா.
இல்லே அழகரு, ராசதோர சிம்மாசனம் மாதிரி வச்சிட்டு இருக்க இந்த ஊஞ்சலு அடுத்து உனக்கு தான்டா. இதுல நாட்டாமையா உக்காந்து தான் அதுக்கப்புறம் பல பஞ்சாயத்துகளுக்கு நீ தீர்ப்பு சொல்ல வேண்டியதா இருக்கும். சும்மா சொல்லக்கூடாதுடா. உன் மாமன் ஊஞ்சலு அது இதுன்னு நல்ல சொகுசா தான் வாழ்ந்துக்கிருக்கேன்.
ஏ அகிலா, அழகர் வந்திருக்கான், அவங்கிட்ட அந்த காப்பியை கொண்டு போய் கொடு போ.
என்னாலலாம் போக முடியாது அப்பதா. வேணும்னா போய் தேனை கொடுக்க சொல்லுங்க.
ஏண்டி, தேனா கல்யாணம் பண்ணிக்க போறவ நீ தானே பண்ணிக்க போற, அப்புறம் என்ன, இதை கொண்டு போய் கொடு போ.
நான் போக மாட்டேன் அப்பதா.
இப்ப எதுக்கு அவங்கள எதிர்த்து பேசிட்டு இருக்கவ? கட்டிக்க போறவன் வந்திருக்கான், போய் காஃபி குடுத்துட்டு வான்னு சொன்னா ரொம்ப ஓவரா பண்ற. இந்த பாரு, சும்மா தேவையில்லாம ஏதாவது பேசி பிரச்சனையை கூட்டிட்டு இருக்காத. போ, போய் காஃபி குடுத்துட்டு வா. போன்றல்ல.
ஏன் தான் இப்படி என்ன சாகடிக்கிறீங்களோ?
ஆ, இந்த.
ஏ வடி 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 ஹாட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி.
காஃபி.
அடடடடடடடடடடா, என்ன ஒரு கண்ணு! அத நீ இப்படி சிமிட்டி சிமிட்டி பாக்குறப்ப மாம மனசு நல்ல குமுக்கி அடுப்பு மாதிரி புக்கு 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 புக்குன்னு பத்தி எரிதாக்கிலா. என்ன ஒரு கோவப்பழ உதடு!
இப்ப எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? காஃபி வாங்கிக்கோங்க, நான் போறேன்.
என்ன அகிலா, ஃபர்ஸ்ட் நைட்ல பாலும் பழமும் இருக்க பஞ்சு மெத்த மேல வக்கார வச்சு சொல்ல வேண்டிய வசனத்தை ஏண்டா இப்பவே சொல்றேன்னு சொல்லி கோவப்படுறியா?
காஃபி இங்க வைக்கிறேன், எடுத்துக்கோங்க. கை விடு.
கையை விடுங்கிறல்ல. கையை விடு.
இந்தா, ஏன் சிலும்புறவ?
ஐயோ,
நீயும் நானும் பார்த்துக்கணும், பழகிக்கணும் தானே உன் கையில காஃபி கொடுத்து விட்டாங்க. நீ வந்து ஏதோ ஹோட்டல்ல சர்வர் வச்சுட்டு போற மாதிரி போறவ.
விடு, கையை விடு.
புள்ள காலை முழுக்க உன் கையை புடிச்சிட்டு இருக்க போறவன கையை விடுனா என்ன அர்த்தம்? ஏ அகிலா, கை அப்படி சும்மா வழுக்குதே, என்ன சோப்பு போட்டு குளிக்கிற? வலு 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 வலுன்னு இருக்கு, வாசம் சும்மா.
விடு.
ஏய் ஏய் இங்க யாரு? ஏய் ஏய் நில்லுப்புல, வெக்கத்தை பாடுறா.
ஹலோ.
ஹலோ, மலர் பேசுறேங்க.
ஆ சொல்லுங்க.
வேலையா இருக்கீங்களா?
இல்லைங்க, வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன். என்னன்னு சொல்லுங்க. ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
இல்லைங்க, ஒரு சந்தோஷமான விஷயம், அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு கால் பண்ணேன்.
சந்தோஷமான விஷயமா? என்னங்க?
சென்னைக்கு எக்ஸாம் எழுத போனோம்ல, அதோட ரிசல்ட் வந்துருச்சுங்க.
ஆமா.
நான் 95% எடுத்து பாஸ் பண்ணியிருக்கேன்.
ஐயோ சூப்பருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க. இப்பதான் வீட்டுக்கு லெட்டர் வந்துச்சுன்னு சொல்லி அம்மா கால் பண்ணாங்க, அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு ஃபோன் பண்ணேன்.
செம்மங்க, செம்ம. ஹால் டிக்கெட்டை தொலைச்சு அது இதுன்னு அத்தனை பிரச்சனையும் தாண்டி எக்ஸாம் எழுதி 95% வாங்கியிருக்கீங்கன்னா உண்மையிலே பெரிய விஷயம் தாங்க. வாழ்த்துக்கள்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. சரி, இதை சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன். அப்ப நான் வச்சிட்டுமா?
Hello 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 Malar. Hello
Hello, கூப்பிட்டீங்களா?
ஆமாங்க,
சொல்லுங்க.
ரொம்ப நன்றிங்க.
எதுக்கு?
இல்லை, வீட்டில் அம்மா அக்கா எல்லாரையும் மீறி தான் உங்களை எக்ஸாம் எழுதுறதுக்காக சென்னைக்கு கூட்டிகிட்டு போனேன். ஒருவேளை நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகாமல் இருந்திருந்தீங்கன்னா இப்படி ஃபெயிலாக போகிற எக்ஸாமை எழுதுறதுக்காக தான் எங்கள் எல்லார் கூடயும் சண்டை போட்டு அவளை சென்னைக்கு கூட்டிகிட்டு போனியாக்குன்னு ஒரு பெரிய பிரச்சனை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் பாஸ் ஆகி அந்த மாதிரி எதுவும் நடக்க விடாமல் பண்ணிட்டீங்க. அதுக்கு தாங்க thanks.
சரிங்க.
சரிங்க, ஃபோனை வச்சிடுறேன்.
ம்.
மாமா, பூ மார்க்கெட்ல இருந்து கனகராசு ஃபோன் பண்ணாரு.
என்னவா?
அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுட்டாராம்.
அப்பச்சி,
சரி சரி.
வாயா.
அப்பா
ஏய் வெற்றி, என்னையா
ஸ்வீட் எடுத்துக்கோங்கப்பா.
ஸ்வீட்டா? என்னய்யா, என்ன விஷயம்?
நல்ல விஷயம்தான்ப்பா.
என்னன்னு சொல்லியா?
மலர் சென்னைக்கு போய் எழுதின எக்ஸாம்ல 95% எடுத்து பாஸ் பண்ணிருக்காங்கப்பா. அதுக்காக தான் இந்த ஸ்வீட்.
அடடே, என் பேத்தி பாஸ் பண்ணிட்டாளா? ரொம்ப சந்தோஷம்யா.
நல்ல விஷயம்யா வெற்றி, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா.
ஏயா மாப்ள, அப்ப ஸ்வீட்டை எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண மலர் தானப்பா கொடுக்கணும், நீ கொண்டு வந்து கொடுக்குற.
ஆமால்ல, சந்தோஷத்துல மறந்துட்டேன் மாமா. இருங்க ஒரு நிமிஷம், நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
அட நீங்க இருங்க மாப்ள, நான் கூப்பிடுறேன். மலரே, அம்மா மலரே.
ஆ சொல்லுங்கண்ணே.
ஏமா நீ எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டேன்னு மாப்பிள்ள சொன்னாருமா, வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்ண்ணே.
தாத்தா மலரு, நீ பாஸ் ஆனதுக்கு ஓ புருஷன் ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கான் பாரு. அதை வாங்கி உன் கையால கொடுத்தான். அப்பதானே எல்லாருக்கும் சந்தோஷம்.
இந்தாங்க, எல்லாருக்கும் கொடுங்க.
ம், எடுத்துக்கங்க மாமா.
நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷமா, வாழ்த்துக்கள்.
Thanks மாமா. அப்பச்சி எடுத்துக்கங்க.
அம்மாடி, நான் இந்த ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டா சுகர் ஏறி தலை சுத்தும், கை காலெல்லாம் குடைச்சல் எடுக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, என் பேத்தி பாஸ் ஆனதை நான் கொண்டாடாம இருக்க முடியாதுல்ல. அதனால லட்டு வேணாம், கொஞ்சமா பூந்தி எடுத்துக்கிறேன்.
ம், என்னங்க ஸ்வீட்?
மாப்பிள்ள, நம்ம வீட்டு பொம்பளை ஆளுங்கெல்லாம் எங்கப்பா?
உள்ளதான் இருக்காங்க மாமா.
வர சொல்லியா எல்லாரையும்?
அத்தை, ஈஸ்வரி, ஏ பவுனு, மாமா கூப்பிடுறாங்க பாருங்க.
இவன் ஏன் அவளுகளை வர சொல்றான்? அவளுக வந்தாளுங்கன்னா நல்லா போய்கிட்டு இருக்க இந்த விஷயத்த நாசமாக்கிடுவாளுகளே.
ம், வாங்க வாங்க, எல்லாரும் மலர் கையில ஸ்வீட் வாங்கிக்கங்க.
ஸ்வீட்டா? எதுக்கு?
ஏய், மலர் சென்னைக்கு போய் எழுதின பரீட்சையில 95% எடுத்து பாஸ் ஆயிருக்கு. அதுக்கு தான் இந்த ஸ்வீட்டு. மலரு வாமா, வந்து உன் கையால் அத்தைக்கு கொடுங்க.
ஆ.
அத்தை, ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
அன்புக்கரசி,
இப்ப பரீட்சையில பாஸ் ஆனதுனால என்ன ஆக போகுதுன்னு ஸ்வீட் குடுக்கறா? இவ பரீட்சையில பாஸ் ஆயிடுவா, அப்புறம் வேலைக்கு போறேன்னு சொல்லுவா, அப்புறம் சம்பாதிக்க போறேன்னு சொல்லுவா. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இந்த வீட்ல நான் சும்மா இருக்கணுமா? அது மட்டும் நடக்கும்னு யாரும் கனவுல கூட நினைக்காதீங்க. பரீட்சையில பாஸ் ஆயிட்டாலாமா? எழுதுனதே தண்டம். இதுல பாஸ் ஆனா என்ன, ஃபெயில் ஆனா என்ன?
ஆமாப்பா, ஏதோ பரீட்சை எழுதி பாஸ் ஆயிட்டான்றதுக்காக நாளைக்கு வேலைக்கு போறேன் வெட்டிக்கு போறேன்னு வந்து நின்னா சுத்தமா நல்லா இருக்காதுப்பா, நாங்க சொல்லிட்டோம்.
ஆஹா, லட்டு போச்சே.
ஏய் பவுனு, வா உள்ள. சின்னம்மா வாங்க உள்ள. இவங்களை எதுக்கு பாத்துக்கிட்ட, வாங்க.
ச்சே, இந்த வீட்டுல ஒரு நாள் கூட சந்தோஷமே கிடையாது.
ஒருவேளை நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகாமல் இருந்திருந்தீங்கன்னா இப்படி ஃபெயிலாக போகிற எக்ஸாம் எழுதுறதுக்காக தான் எங்கள் எல்லார் கூடயும் சண்டை போட்டு அவளை சென்னைக்கு கூட்டிகிட்டு போனியாக்குன்னு ஒரு பெரிய பிரச்சனை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் பாஸ் ஆகி அந்த மாதிரி எதுவும் நடக்க விடாமல் பண்ணிட்டீங்க.
ஹலோ, ஹாரன் அடிக்கிறோம்ல, என்னன்னு கேட்க மாட்டீங்களா?
கடையில வந்து வண்டி ஏற்றி நிப்பாட்டி இருக்கீங்க. வாயால கூப்பிட்டு என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டீங்களோ? அதை விட்டுட்டு ஹார்ன் அடிச்சா என்னங்க அர்த்தம்?
அது ஒன்றும் இல்லை பாஸு, எல்லாம் ஒரு பழக்கம்தான்.
இந்த பழக்கம் பகுமானம் கூடாதுன்னு தாங்க ஹார்ன் அடிச்சா திரும்புறது கிடையாது. என்ன விஷயம்?
வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணணும், அதான்.
ஏற்கனவே 4-5 வண்டி இருக்கு, அப்படியே நிப்பாட்டிட்டு போங்க. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்து எடுத்துக்குங்க.
இல்லைங்க, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேணும்.
அர்ஜென்டாலாம் பண்ண முடியாதுங்க, 2 மணி நேரம் ஆகும். இல்லைன்னா வேற இடம் பார்த்துக்குங்க.
ஹலோ பாஸு, எக்ஸ்ட்ரா கூட ஏதாவது வாங்கிக்கிட்டு கையோட முடிச்சு விடுங்க.
அப்படியெல்லாம் காசை வாங்கிட்டு யாருக்கும் உடனே பண்ணி கொடுக்கறது இல்லைங்க. எந்த வண்டி முன்னாடி வந்துச்சோ அதை முடிச்சு விட்டு தான் உங்க வண்டி எடுப்போம். இஷ்டம்னா நிப்பாட்டுங்க, இல்லைன்னா இதே ரோட்ல 2 கடை இருக்கு, அங்க வேணா எடுத்துட்டு போங்க.
என்ன பாஸ் இப்படி விட அப்படியே விட்டு கொடுக்காம பேசுறீங்க?
என்னங்க பண்றது, அப்படியே பழகிருச்சு.
சரி சரி, இது வெற்றி வேலை செய்யற கடை தானே?
ஆமா, நீங்க யாரு?
வெற்றியோட சகலப்பாடி தெரியுமா? அதாங்க வெற்றியோட குழந்தையால கட்டிக்க போறாருல அழகரு.
ஆமா,
அழகரோட ஃப்ரெண்டு தாங்க நானு. அழகரோட வண்டி தாங்க இது. அழகர் தான் சகல வேலை பார்க்குற கடையில கொண்டு போய் கொடுத்து வாட்டர் வாஷ் பண்ணி கொண்டு வர சொன்னாரு. முடிஞ்சா வெற்றியவையே கழுவி கொடுக்க சொன்னாப்ல. சகல வண்டின்றதுனால கொஞ்சம் கூடுதலா அக்கறையோட செய்வாப்லன்னு சொன்னாப்ல. அதான் சொல்லி விட்டுட்டு வர சொன்னாப்ல.
வெற்றி வேற வேலையா வெளில போயிருக்கான். நீங்க வண்டியை நிப்பாட்டிட்டு போங்க, நான் வாஷ் பண்ணி வைக்கிறேன்.
சரி, சாவிய வண்டியிலே வைக்கிறேன். புது மாப்பிள்ள பைக்கு பார்த்து நல்லா பதமா பண்ணி வைங்கய்யா.
சரியா? வாட்டர் வாஷ் பண்ணா வண்டி கொடுக்குறவங்க பவுச்சில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு கொடுக்கறது கிடையாது. அப்புறம் வந்து அதை வச்சிருந்தேன் இதை வச்சிருந்தேன்னு நம்ம உயிரை வாங்குறது. சே, இதெல்லாம் நம்ம நேரம்.
என்னது கஞ்சா மாதிரி இருக்கு?
வல்லவா, இங்க வாடா.
அண்ணே இந்த வரேண்ணே. என்னண்ணே?
இதை என்னன்னு பாரு, கஞ்சா தானே?
ஆமாண்ணே, கஞ்சாவே தான்.